சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அன்றாட வாழ்க்கையில காலம்பர எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நமக்கு ஏற்படக்கூடிய நான்காவது தடை அஜீரணம். இந்த அஜீரணத்தை எப்படி போக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அஜீரணத்தின் வகைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்னு உணவு, மற்றொன்று உணர்வுகள், ஐம்புலன்களால் உணரப்படக்கூடிய உணர்வுகள். இப்ப தோலுக்கு நல்ல உணர்வு சீதோசன நிலை. இப்ப சீதோசன நிலை உங்களுக்கு ரொம்ப குளிருதுன்னா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி பண்ணணும். உங்களுக்கு சீதோசன நிலையில ரொம்ப வேர்க்குதுன்னா சந்திர நாடி சுத்தி பயிற்சி பண்ணணும். இதுதான் சூட்சுமம். மற்றொன்று என்ன, உங்களுடைய உணவு செரிமானமாகணும் அப்படின்னா நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சி பண்ணணும். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சி பண்ணும்போது நீங்க ஒரு மந்திரத்தை பிரயோகிக்கணும். ஓம் ஸ்வஹ, ஸ்வாஹான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஓம் அப்படின்னு நினைச்சுட்டே மூச்சை உள்ள இழுக்கணும். ஸ்வஹ அப்படின்னு நினைச்சுட்டே மூச்சை வெளியில விடணும். இது உணவு செரிமானம் ஆகிவிடும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஐம்புலன்களால் உணரக்கூடிய உணர்வுகள் நமக்கு ஏற்புடையதாக இல்லாத போது நமக்கு சக்தி குறைய ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் நமக்கு சக்தி குறையுதோ உடனே என்ன பண்ணுவோம், எதையாவது ஒரு உணவை நாம எடுத்துக்குவோம். இந்த இடத்துல ஏன் சக்தி குறைஞ்சதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். எதையோ ஒரு விஷயத்த நம்மளால சகிச்சுக்க முடியல, அதை சரி பண்றதை விட்டுட்டு சக்தி வேணும்ட்டு உணவு எடுத்துக்க கூடாது. அதைத்தான் அஜீரணம் அப்படின்னு சொன்னேன். அந்த அஜீரணத்தை சரி பண்ற மந்திரம், அந்த அஜீரணத்தை சரி பண்ணி ஜீரணம் செய்யக்கூடிய மந்திரம் தான் ஓம் ஸ்வஹ. இந்த பயிற்சியை நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் சகிப்புத்தன்மை மேலோங்குதோ, சகிப்புத்தன்மை மேலோங்கி உங்களுடைய சக்தி குறையுதோ அப்பெல்லாம் நீங்க இந்த மந்திரத்தை உபயோகிச்சு 7 முறை சூரிய நாடி சுத்தி பண்ணணும். அதே மாதிரி உணவு உண்ட பிறகு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு உண்ட பிறகு நீங்க இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிய ஓம் ஸ்வஹ அப்படின்னு சொல்லி பண்ணணும். நிச்சயம் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இப்ப அத பயிற்சி முறையா பார்ப்போம். இடதுகை ஆதி முத்திரை, வலது கையுடைய 4வது விரலால இடது மூக்க மூடிக்கணும். இந்த நாசிகா முத்ராலாம் பிடிக்கக்கூடாது. வலது கையோட 4வது விரலால தான் பிடிக்கணும். வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும், வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம். ஓம் ஸ்வாக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வாக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வாக. அநாகதம். ஓம் ஸ்வாக. விஷுத்தி. ஓம் ஸ்வாக. ஆக்ஞா. ஓம் ஸ்வாக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வாக. மெதுவாக தளர்த்திக்கொள்ளும். இந்த ஓம் ஸ்வகங்கிற மந்திரத்தை நீங்க மனதுக்குள்ள பிரயோகிக்கணும். இதை எப்ப செய்யணும்? காலம்பரை சாப்பிட்டு, மத்தியானம் சாப்பிட்டு, இரவு சாப்பிட்டு முடிச்சுட்டு இது மாதிரி 7 முறை செஞ்சீங்கன்னா நீங்க எந்த சாப்பாடை சாப்பிட்டிருந்தாலும் அந்த சாப்பாடு செரிமானம் ஆகிவிடும். அடுத்தது ஐம்புலன்களால் உணரக்கூடிய உணர்வுகள். நான் சொன்ன மாதிரி சீதோசன நிலை சரியில்லை, சீதோசன நிலை குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னா நீங்க சூரிய நாடி சுத்தி பண்ணணும். சீதோசன நிலை வெப்பமா இருக்கு அப்படின்னா நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சி பண்ணணும். மந்திரம் ஓம் ஸ்வகதா இரண்டுக்குமே. அடுத்தது என்ன? கண்ணால ஒரு காட்சியை பார்த்துக்கிறோம், அதை நம்மளால சகிக்க முடியல, அப்ப உடனே இந்த ஓம் ஸ்வக மந்திரத்தை சொல்லணும். சொல்லி மூச்சிழுத்து விடணும். அது மந்திரம் சொன்னா மட்டும் போதாது, ஓம்னு மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ அப்படின்னு மூச்சை வெளியில விடணும். ஒரு இரைச்சல் காதுல உணர்றோம், அதை நம்மளால சகிக்க முடியல, அப்ப உடனே நீங்க அந்த ஓம் ஸ்வகங்கிற மந்திரத்தை பிரயோகிச்சு சூரிய நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்யணும்.
ஒரு சுவை நமக்கு ரொம்ப அலர்ஜி ஆயிடுத்து, காரமான சுவை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? சந்திர நாடி சுத்தி பயிற்சிய ஓம் ஸ்வகான்னு சொல்லி செய்யணும். ரொம்ப குளிர்ச்சியான ஒரு சுவை நம்ம உடம்புக்குள்ள போயிடுத்துனா சூரிய நாடி சுத்தி பயிற்சிய ஓம் ஸ்வகன்னு சொல்லி நீங்க பயிற்சி பண்ணணும். இங்க மந்திரம் சூரிய நாடிக்கும் சந்திர நாடிக்கும் இந்த செரிமானம்ங்கிறதுக்கு ஒரே மந்திரம் தான். இது உணவு செரிமானம் மட்டும்னு நீங்க எடுத்துக்க கூடாது. நான் சொன்ன மாதிரி ஐம்புலன்களால் உணரப்படும் உணர்வுகள். ஒரு வாசனை நமக்கு ஏற்புடையதா இல்ல, சகிச்சிக்கவே முடியல, அப்ப உடனே என்ன பண்ணணும்? நீங்க சூரிய நாடி சுத்தி பண்ணணும். நீங்க கேட்கலாம், ஏற்கனவே அந்த வாசனை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இன்னும் மூச்சு இழுத்து விட்டா ஏதாவது விபரீதம் ஏற்படாதான்னா கண்டிப்பா ஏற்படாது. நீங்க நல்லா மூச்சு இழுத்து விடுங்க, அது சரியாயிடும். நமக்குத்தான் மீன் நாரும், மீன் வியாபாரிக்கு மீன் நாராது இல்லையா? அது மாதிரி தான். அதனால இந்த அஜீரணம், வாயு கோளாறு, மலச்சிக்கல், அதே மாதிரி ஐம்புலன்களால் உணரப்படும் உணர்வுகள், இதெல்லாம் நீங்க செரிமானம் பண்ணணும்னா கண்டிப்பா இனிமே அந்த சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் உடனடியாக 7 முறை சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்ய வேண்டும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம்.